மழை பெய்யுதா புயலுன்னாங்க.
ஆ ஆ ஆ
சரி களை இந்த லைனுக்கு போகுது பாரு இந்த களை, சரி ஒடிச்சு விட்ருவோம் அப்படின்னுட்டு அதுக்குதான்.
அதுக்காக உடைக்கிறீங்களா? ஆ ஆ சரி சரி, எடுத்துன்னு போகிறேன்.
கீரை நீ எடுத்துட்டு போறியா?
கீரை வாங்கிட்டு வந்துருக்கேன்.
ஒடிச்சிடவா லைன்ல?
வாங்க, லைன் இல்லாத இருந்தானே வாங்க. இப்படி வாங்க, இந்த சைடை வாங்க, இந்த சைடை வாங்க.
ஆ
ஆ அப்படி வாங்க, அப்போ தான் விழும். ஆ ஏன்னா அது ஒயர் இருக்குல்ல, பார்த்து ஒடிக்க முடியல.
நீ வாடா.
ஐயோ, நான் வேணா ஒடிக்கிறான்னு சொல்லுங்க. ஆ
இல்ல இல்ல சரியா போச்சு. இல்ல இது பரவாயில்ல போறோம். வேற நல்லா சொல்லுது சூப்பரா. மழை வர வந்து விட்டது. கீரையை ஒடிக்க போறோம்.
ஒடிச்சிட்டு சமையல் போயிட போகிறேன்.
கீரை பொரியல் சமைக்க போறோம். அப்படியே அந்த பக்கமா தண்ணி ஓடுற மாதிரி தோண்டி விடு.
எந்த பக்கம்? இந்த பக்கம்.
ஆ மண்ணா அப்படியே மோடா இருக்கு பாரு, அப்படியே தண்ணி ஓடுற மாதிரி தோண்டு.
ஆ ஆ சரி சரி. ஆ ம்
மழையில நனையாத.
ம் மழையெல்லாம் நனையில, மழை வந்தாலும் பார்த்துக்கலாம். இப்போ மழையில் நனையிறீங்க?
இந்த மாதிரி தண்ணி ஓடவே இல்லை. அப்படியே பாரு, நீ தோண்டி விட்ட அப்படியே நிற்கிது பாரு.
ஆ ஆ
தண்ணி ஓடவே மாட்டாங்குது.
சரி சரி. மழை மழை
மழை தான் அதான் தோண்டி விடு.
வாங்க வாங்க, போதும். மழையை பெய்து வந்துடுங்க.
ஓடவே மாட்டாங்குது பாரு, தேங்கி தேங்கி நிற்கிது.
ஆ ஆமாம், அங்கே பள்ளமாக இருக்கணும், இங்கே மேடாக இருக்கணும், அப்போ தான் ஓடும்.
நீ அங்கே அதுதான் தோண்டி விட சொன்ன ஒன்னையும்
ஆ வரும் வரும். மழை வருது, வாங்க.
ஓடிடும்ல.
ஆமாம், ஓடிடும். இந்த.
வணக்கம், வாங்க. இன்னைக்கு நம்ம விறகு அடுப்பில் அதுவும் மழைக்கு ஒரு காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம். பரங்கிக்காய் போட்டு காரக்குழம்பு. மழை வருதுன்னு காற்றுன்னு சொன்னாங்க, புயலுன்னு சொன்னாங்கன்னு முருங்கை கிளையெல்லாம் வெட்டியாச்சு. லைனுக்கு போகிற கிளையெல்லாம் வெட்டிட்டு அப்புறப்படுத்திட்டு இப்போ குழம்பு வைக்க ரெடி ஆகிட்டோம். அந்த மாதிரி விறகு அடுப்பில் தான் செய்ய போகிறேன். வாங்க, அது எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோம். குழம்பு செய்யறதுக்கு ஒரு மண் சட்டி இல்லைன்னா அந்த மாதிரி கடாய் வச்சுக்கிங்க. இப்போ நல்லா சட்டி நல்லா காஞ்சிட்டு காய விட்டு நம்ம இப்போ எண்ணெய் சேர்த்துப்போம். இது வந்து நான் குழம்பு தாளிக்கு வந்து நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன். குழம்புக்கு எப்பயுமே இந்த காரக்குழம்புக்கெலாம் நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சாதான் நல்லா ஒரு வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது செக்கு எண்ணெய் சேர்க்கும் போது நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். இப்போ இதில் நல்லா ஒரு 10-15 பூண்டு பல் எடுத்திருக்கேன். இதை வந்து இதில் நல்லா ஒரு இடிச்சிட்டு 1 2 தட்டி சேர்த்துப்போம்.
நம்ம வந்து பரங்கிக்காய், அதாவது பழமாக தான் சேர்க்குறோம். பரங்கி வந்து பிஞ்சியாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து அது வாய்வு இருக்காது. கொஞ்சம் பழமாக நமக்கு காரக்குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் பழமாக சேர்த்தாதான் நல்லாயிருக்கும் குழம்புக்கு. அப்போ அது வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா வாய்வு. அதுக்கு இதை மாதிரி இந்த பூண்டு சேர்த்து செய்யும்போது வாய்வு பிரச்சனையெல்லாம் இருக்காது. பூண்டு அப்படியே ஒன்று ரெண்டுமா தட்டி எடுத்துக்கணும். இப்போ எண்ணெய் காஞ்சிட்டு இதில் வெந்தயம் ஒரு ஸ்பூன், ஜீரகம் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், கடுகு ஒரு 1/4 ஸ்பூன். இதனால அடுப்பு எரியவே மாட்டேங்குது. ஆனால் நீ விறகு அடுப்பில் சமைச்சிடணும்னு ஒரு முடிவு. வெந்தயம்லாம் நல்லா செவந்து வந்து கடுகுலாம் நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ நம்ம தட்டி வச்ச பூண்டை ஃபஸ்ட்டு சேர்த்துப்போம். ஒன்று ரெண்டுமா தட்டி வச்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் இதுக்கு நான் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயத்தை மேத்தோலை அப்படியே உரிச்சிட்டு நம்ம வந்து இதை நல்லா கழுவிட்டு இந்த மூக்குக்கிட்ட ஒரு கீரல், அப்படியே இப்படி ஒரு கீரல் இப்படி ஒரு கீரல் போட்டுக்கோங்க. நல்லா உள்ளெல்லாம் காரம் பிடிச்சி நல்லா வெந்து வரும். அப்படியே முழுசாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் லைட்டாக ஒரு கீரல் இருக்கணும். இது நல்லா வதங்கி ஒரு கோல்டன் கலரில் வரும். அது வரைக்கும் வதக்கி விட்டுருக்கோம். நல்லா வதங்கிட்டு இருக்கு பாருங்க. நல்லா இந்த தட்டி வச்ச பூண்டு எண்ணெயில் ஃபஸ்ட்டிலே போடும்போது அது நல்லா பொரிஞ்சு நல்லா ஒரு வாசனையாக இருக்கும் குழம்பு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம வந்து காரக்குழம்புக்கு வந்து அதிகமாகலாம் நம்ம தக்காளி சேர்க்க வேண்டியில, ஒரு தக்காளி சேர்த்தாவே போதும் நமக்கு. இதில் 2 கொத்து ஃப்ரெஷ்ஷாக உள்ள கருவேப்பிலை. இப்போ இதில் வந்து குழம்பு மிளகாத்தூள் ஒரு காரத்துக்கு சேர்த்துக்குங்க. எந்த உங்கள் மிளகாத்தூள் என்ன காரமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. இல்லை நான் பாதி அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அவங்கவுங்க காரம் மிளகாத்தூள் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்ததை சேர்த்துக்குங்க. இப்போ ரொம்ப அது கரிஞ்சிரும். இதில் நம்ம வந்து கரைச்சி வச்ச புளி தண்ணியை சேர்த்துருவோம்.
புளியும் மிளகாத்தூளும் அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கணும். காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு வந்து சேர்த்துக்கணும். நீங்கள் வந்து குழம்பு அதிகமாக வைப்பீங்க, அதனால் கூட்டி குறைச்சி சேர்த்துக்குங்க. இப்போ இதுக்கு உப்பு, நான் கல் உப்பு தான் சேர்ப்பேன். நல்லா ஒரு கலக்க கலக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு கொதி வரட்டும்.
என்ன பரங்கிக்காய் குழம்பா?
ஆமாம் ஆமாம், நீங்கள் எப்போ தூங்கி எழுந்திரிச்சு இப்போ தான் வெளில வந்து பார்க்குறீங்க. நீங்கள் தான் லேட்டாக சாப்பிட்றீங்களா?
நல்ல வந்து அதுக்காக சாயந்தரமாக சாப்பிட்டுக்கலான்னு சேர்க்கிறியா? டேய், சமைச்சு வச்சுட்டு சாப்பிட்டா நான் ஏந்திரிக்க மாட்டேனா?
சமைச்சு யாரு? நான் ஒண்டி தான் சாப்பிட்ணும், நான் ஒண்டி தான் சாப்பிட்ணும்.
ஆ ஆ இல்லை இல்லை, எழுப்புனா நான் ஏந்திரிக்க மாட்டேனா? என்னடி கதை இதெல்லாம்? ஆ
அது சரியாக வராது. காய் சரி சீவிட்டு குழம்பு வச்சுட்டு நான் நீங்கள் இல்லை முருங்கைக்காய் எல்லாம் உடச்சாச்சு.
உடச்சிட்டு இல்லை, ஆமாம், காற்று அடிக்குது இல்லை, உடைக்க.
காற்று அடிக்குதுன்ட்டு ராசாத்தியை வர சொல்லி உடச்சாச்சு. இல்லை பாதி போட்டுக்கிறா, பாதி வந்து பொரியல் பண்ணிப்போம் நாளைக்கு. ஏன் வேஸ்ட்டா?
ம் ம் வேணாம் வேணாம்
பாதி மட்டும் கட் பண்ணி போட ஒரு பெரிய பெரிய பீஸாக போடவா?
வேணாம் வேணாம், ரொம்ப பெருசாக போட்டுறாத, அதுக்குன்னு நாலே பீஸில்.
சரிவா, இதை கட் பண்ணி இதை போடுவோம். சரி, நீங்கள் லேட்டாக தானே சாப்பிட்றேன் நீங்கள், அதனால தான் சரின்னுட்டு.
சரி சரி, சீக்கிரம் பாரு.
ஆ ஆ நல்லா பீஸ் வந்து இந்த மாதிரி நல்லா பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிக்கிங்க.
ம்.
நான் ரொம்ப பொடிசாலாம் பரங்கிக்காய் வந்து கட் பண்ணால் அது எனக்கு பிடிக்காது. நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி பாருங்க, இது மாதிரி இருக்கணும். கட் பண்ணி தான் நான் சேர்க்குவேன். இப்போ இதை வந்து நம்ம குழம்புல சேர்த்துருவோம். பரங்கிக்காய் காரக்குழம்பு வந்து நல்லா சாப்பிடும்போது பரங்கிக்காய் வந்து நல்லா இனிப்பாக இருக்கும். அந்த காரத்துக்கு அதுக்கும் சூப்பராக இருக்கும். இதில் வந்து நீங்கள் வந்து மொச்சக்கொட்டை போட்டு வைக்கலாம், கொட்டக்கடலை போட்டு வைக்கலாம். நானாக இன்றைக்கி பரங்கிக்காயை மட்டும்தான் போட்டு வைக்கிறேன். ஆனால் இதில் இன்னொன்றையும் போடுவேன், நான் கடைசியாக காட்டுறேன். இது அப்படியே நல்லா காய் வேகட்டும்.
ஏய், கரண்டி எங்கே வச்சு நிற்கிற?
ஆ
ஏன் கரண்டி எங்கே வச்சு நிற்கிற?
இல்லை காக்காக்கெல்லாம் எல்லாம் வச்சிங்கல்ல, சரி குழம்பு கொதிச்சிட்டு இருக்கா, சரி காக்கா பூனை வேற நாய் வேற ஓடிக்கிட்டு இருக்கு, அதுக்காக பார்த்துட்டு நிற்கிறோம்.
ஆ ஆ ஆ
பூனை திங்குதா காக்கா திங்குதாங்க பாருங்க நாயெல்லாம்.
ஆ, அதெல்லாம் திங்க, அதுதான் மேலே இருக்காது திங்க, அது பாட்டில் காக்காவுக்கு வச்சாச்சு தனியாக. ம் ம்.
நாய் காக்கா அதுக்காக பார்த்தேன். அதே குழம்பு ரெடி ஆயிட்டுங்க, சாப்பிட்றீங்களா?
வரேன் வரேன், நீங்கள் சரி சீக்கிரம் முடி. ம்.
ஏ முடிஞ்சிடுச்சு. இப்போ குழம்பு நல்லா சுண்டி வந்துட்டு பாருங்க. ரொம்பவும் சுண்ட வைக்கக்கூடாது. இது வந்து புளிக்குழம்பு எப்பயுமே கொஞ்சம் தண்ணியாக ஊற்றி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கணும். இதில் நான் என்ன பண்ண போகிறேன்னு கேட்டிங்கன்னா, முட்டையை அதில் சேர்க்க போகிறேன். எனக்கு இது மாதிரி போட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும்.
இது அப்படியே கொஞ்சம் நேரம் முட்டையோடு அப்படியே கடந்ததுன்னா அதுலேயும் காரம்லாம் ஏறி நல்லாயிருக்கும். இது தனியாக மஞ்சள் கரு வந்துட்டு பாருங்க, இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பரங்கிக்காய் காரக்குழம்பு. பரங்கிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மழைக்கு சுட சுட முட்டையோட இன்னைக்கு எங்கள் வீட்டில் மதியான சாப்பாடு இதுதான். இதை மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். பரங்கிக்காய் போட்டு காரக்குழம்பு, அது கொஞ்சம் ரொம்ப திக்காக இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக தண்ணியாக வச்சு முட்டையோடு வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.